Hi guys, welcome back. நீங்கள் பார்த்துருக்கிறது வாய்ஸ் ஓவர் தமிழ், நான் உங்கள் புபின். நம்ம இன்னைக்கு ஒரு புதுசான ஒரு கதைக்களத்தை தான் கொண்டு வந்திருக்கோம். படத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா the midnight romance ஆங்வா அப்படின்றது தான். இதோடைய ஆன்லைன் கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு ஸ்கூலில் படிக்கிறான். அப்படி ஸ்கூலில் படிக்கும் போது அந்த டீச்சர் மேலே ஒரு லவ் வருது. First first love. இப்போ படிச்சு முடிச்சு வேலைக்கெல்லாம் போயிட்டு அதே ஸ்கூலுக்கு திரும்ப வரான். ஸ்டூடெண்ட்டாக வரல, ஒரு ப்ரொஃபஸராக வரான். வந்ததும் அவனுக்கும் அந்த டீச்சருக்கும் லவ் எப்படி சிங்க் ஆகுது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே காட்டுறாங்க பாருங்க. இவங்க தாங்க ஹீரோயின் ஜிம். இவங்க பேரு ஜிம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க கூட பேசிட்டு இருக்காங்க இல்லையா, இவங்க வேற சப்ஜெக்டோட டீச்சர். ஒரு புக்கெல்லாம் கொடுக்க வராங்க. பட் அந்த புக்கெல்லாம் எனக்கு தேவையில்ல, நான் சும்மாவே பதினோரு வருஷமா இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக ஜிம் வந்து பதினோரு வருஷமா இந்த ஸ்கூல்லேயே தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க டீச்சரா. ஜிம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்டூடெண்ட் அனலைஸ் பண்ணிக்கிறது புக்கில் மட்டும் இல்லை, அதாவது சிலபஸ்ல மட்டும் இல்லை, அவங்களுக்கு நமக்கும் இன்டர் கனெக்ட் இருக்கணும், அப்பதான் வந்து ஒரு நல்ல பாண்டிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஜிம் இப்படி சொல்லிட்டு டைம் ஆகுதுமா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராங்க. வெளியில வந்தா அங்க இவங்களுக்கு சீனியரா ரெண்டு மூணு டீச்சர் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அதுல ஒரு வயசானவங்க ஒருத்தவங்க வந்து உங்களை மீட் பண்ணுறதுக்காகவே பேரண்ட்ஸ் ரெண்டு பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே நேரா போய் பேரண்ட்ஸ் அட்டன் பண்றாங்க. அந்த பேரண்ட்ஸ் அவங்க குழந்தைகிட்ட இருக்க நேரா குறை எல்லாத்தையும் சொல்றாங்க. இப்படி சொல்லும் போது ஜிம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும், அவங்களுக்கு இதுதான் மிஸ்டேக்கா, அந்த வழியில போய் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு அப்படியே ஜாலியா எழுந்து வராங்க. எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ஈஸியாவே சால்வ் பண்ணிடுற மாதிரி ஒரு கேரக்டர் இவங்க. வெளியில இருந்து அந்த ரெண்டு ஸ்டாஃப் இருக்காங்க இல்லையா, அதுல புதுசா ஒருத்தவங்க ஜாயின் பண்ணிருப்பாங்க. என்னங்க இவங்க இவ்வளவு அசால்ட்டா எல்லாத்தையும் சால்வ் பண்றாங்க அப்படின்னு கேட்கும் போது அவங்க பதினோரு வருஷமா இங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சீக்கிரட்டா பேசிட்டு இருக்காங்க. அப்படி சீனை கட் பண்ணா இந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டை மெயின்டைன் பண்ற ஒருத்தவர் இருக்காரு. அவங்க கிட்ட வந்து அந்த ஸ்கூல்ல இருக்க ஒரு முக்கியமான ஒரு புள்ளி பேசிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் பேசிட்டே இருக்கும்போது நம்மள்ட்ட இருந்து நிறைய டீச்சர் வந்து ரெனியூவல் ஆயிட்டு போயிட்டாங்க, அதனால நம்ம கொஞ்சம் டீச்சர்ஸை இன்புட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நம்ம ஸ்டாஃப்ஸ் எடுக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு போக்குவரத்து இருக்கிற இடத்துல வந்து போர்டு வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது விளம்பரப்படுத்தணும்னு சொல்றாங்க. இப்படி விளம்பரப்படுத்தும் போது தான் அங்கே மெயினாக டேக்ஸி அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்குங்க. இது ஒரு பஸ் ஸ்டாண்டு தான். இந்த பஸ் ஸ்டாண்டில் தான் எல்லாரும் வந்து பஸ் இறங்கி போவாங்க. மோஸ்ட்லி நம்மளுக்கு எப்படி ஒரு சிட்டியில் ஒரு மெயின் பஸ் ஸ்டாண்டு இருக்குமோ அந்த மாதிரி அவங்களுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டு. இங்கே வந்து தான் அவங்க பஸ் இறங்கி எங்கே வேணா போவாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய போர்டு வைக்கிறாங்க, இந்த மாதிரி டீச்சர்ஸ் தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு பஸ் வருது. அந்த பஸ்ல இருந்து யார் இறங்கி வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ லீ தான் இறங்கி வராரு. இவர் பேரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, லீ. இவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ. அதாவது அந்த ஸ்கூல்ல படிச்சு முடிச்சுட்டு இப்போ வளர்ந்து ஒரு பெரிய கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவர் அந்த ஸ்கூல்ல ஆட்கள் தேவை அப்படின்னு போர்டு வைக்கிறாங்க இல்லையா, அந்த போர்டை நின்று பார்த்துட்டு இருக்காரு. இப்போ அப்படியே சீனை கட் பண்ணா மறுநாள் காலையில ஹீரோயின் ஜிம் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்க, ஸ்கூலுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. ஸ்கூலோட ஆஃபீஸ் ரூம்ல எல்லாரும் உட்காந்து மீட்டிங்கா பேசிட்டு இருக்காங்க. எதை பத்தி பேசுறாங்க அப்படின்னா, இந்த ஆள் செலெக்ஷன் பண்ண போறாங்க இல்லையா டீச்சரா, அதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அதுக்காக இவங்க ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கொஷின்ஸ்லாம் எடுத்துட்டு இருக்காங்க, டஃப்பான கொஷின்ஸ்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோயின் வந்து என்ன சொல்றா அப்படின்னா, நானுமே வந்து ரொம்ப வித்தியாசமான நிறைய கொஷின்ஸ் எடுத்திருக்கேன், பழைய கொஷின்ஸே வச்சோம் அப்படின்னா ஈஸியாக அவங்க பாஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அங்கே ஒருத்தர் என்ட்ரி கொடுக்குறாரு. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டீமோடைய ஹெட்டு.
லேட்டா வந்ததுக்கு எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நாட்களா நம்மளோட ஸ்கூல்ல வர ஸ்டூடெண்டோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாவே இருக்கு. அதனால டீச்சர்ஸை நம்ம வந்து வெல்டா பண்ணா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்றாரு. இப்போ ஹீரோயின் என்ன பண்றா அப்படின்னா, நான் டீச்சருக்கு வைக்க போற ரிட்டன் டெஸ்ட்ல வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ டீம் ஹெட் என்ன பண்றாரு தெரியுங்களா? ஒரு படி மேல போய் டுவெண்ட்டி மினிட்ஸ்லாம் இருக்கக்கூடாது, வெறும் டென் மினிட்ஸ் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் இந்த டென் மினிட்ஸ் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, டீச்சர்ஸ் தான் இந்த ஸ்கூலோட ஆணி வேறு அப்படின்னு சொன்ன உடனே எல்லார் முகத்துலேயும் ஒரு சின்ன சிரிப்பு வருது. ஏன்னா இவங்க எல்லாருமே டீச்சர்ஸ் தான். அப்படியே சும்மா இல்லாமல் எழுந்து போய் பவர் ஸ்டார் மாதிரி பவராக இருக்கணும் அப்படின்னு கையெல்லாம் தூக்கி காமிக்கிறாரு. எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்ட உடனே அங்கே இருக்கவங்களாம் பவர் ஸ்டார் மாதிரி பவராக இருக்கணும் அப்படின்றாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்கு. அப்படியே மீட்டிங் வந்து வெல்டா போயிட்டே இருக்கு. மீட்டிங்ல எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது வெளியில இருந்து ஒரு ஸ்டாஃப் வந்து நம்ம ஜிம்மை வந்து உடனே மீட் பண்ணி ஆகணும், ஒரு அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்னாச்சும் ஏதாச்சும் பதறி போய் வெளியில வந்து பார்த்தா ஒரு ஸ்டூடெண்ட் அழுதுகிட்டே படுத்திருக்காங்க. என்னம்மா என்னம்மா ஆச்சு உனக்கு அவங்க கிட்ட போய் கேட்கறாங்க. பட் அதெல்லாம் பிரச்சனை இல்லையா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு கொஷினை மாத்தி எழுதிட்டாங்களாம், மார்க் போயிருச்சாங்க, அதனாலதான் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு ஜிம்மு கிட்ட இந்த கதையை சொன்ன உடனே நீ உன்னோட டீச்சர் கிட்ட இதை கன்வே பண்ண வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லும் போது அவங்க கிட்ட பேசுறதுக்கு தயங்குறா. ஏன்னா இந்த டீச்சர் கிட்ட மட்டும்தான் இவங்க எல்லாருமே க்ளோஸா ஃப்ரெண்ட்லியா பேசுறாங்க. கொஷின் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு விவசாயி கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவனுடைய மாடுகள்லாம் வித்துட்டான், ஆனாலும் அவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். இதுதான் வந்து கொஷின். இந்த கொஷினுக்கு நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஒன்னு அவரு சந்தோஷமா இருக்காரு, இல்ல கஷ்டப்படுறாரு, இல்ல வருத்தத்துல இருக்காரு, இல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட் அவ என்ன பண்ணிட்டா அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு அப்படின்றத சூஸ் பண்ணிட்டா. பட் கரெக்ட் ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப கஷ்டத்துல இருக்காரு, ரொம்ப வருத்தத்துல இருக்காரு, இதுதான் கரெக்ட் ஆன்சர். அந்த பொண்ணு சொல்றதும் கிட்டத்தட்ட நியாயமா தான் இருக்கு. ஏன் அப்படின்னா எவ்வளவு கஷ்டம் வந்தும் அவர் விவசாயம் பண்ணும் போது அந்த விவசாயத்தை அவர் லவ் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்காரு. அப்படின்னும் போது அவரு ரொம்ப சந்தோஷமா இருக்காருன்னு நான் சூஸ் பண்ணா இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் கிட்ட அவ கேள்வி கேக்குறா. ஜிம்மோ என்ன பண்றா, இதனமா உனக்கு பிரச்சனை, இதை நான் சால்வ் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே சாயந்தரமாயிருது. ஸ்டூடெண்ட் எல்லாம் வீட்டுக்கு போறாங்க. இந்த கம்ப்ளைண்ட் பண்ணா இல்லையா அந்த ஸ்டூடெண்ட் அவங்க அம்மா வந்து கூட்டு போறாங்க. அப்படி கூட்டு போகும்போது வழியிலே அவ அழுகுறா. இந்த மாதிரி நான் கரெக்டான ஆன்சர் தாம்மா பண்ணேன், பட் தப்புன்னு சொல்லி என்ன திட்டாங்க அப்படி இப்படி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கா. உடனே அவங்க அம்மா என்ன பண்றாங்க, ஹீரோயின் ஜிம்முக்கு ஃபோன் பண்ணி ஏங்க என் பொண்ணு கரெக்டாக தானே ஆன்சர் பண்ணிருக்கா, அதுக்கு எதுக்கு அவளை திட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ மறுநாள் காலையில எல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. ஜிம் என்ன பண்றாங்க, இதை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க அவங்க சக ஊழியர்கிட்ட. இந்த மாதிரி கொஸ்டின் எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி ஆன்சர் பண்ணிருக்காங்க, இது யார் மேல தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டூடெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க நேரா போயிட்டு இந்த கொஸ்டினை கன்வே பண்றதுக்கு ஒரு சார் இருப்பாங்கல்ல, அந்த சாரை மீட் பண்ணி சார் இந்த மாதிரி இருக்குன்னு சொன்ன உடனே கொஸ்டின்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு, நீங்க தான் ஆன்சர் தப்பா பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அமுச்சு வச்சிடுறாங்க. இந்த விஷயத்த பத்தி ஹீரோயின் அவங்க டீமோட பேசிட்டு மூட் ஆஃப் ஆயிருது. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம டேரக்டா அந்த ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணி அந்த ஹெட்டு கிட்டே பேசுறாங்க. இந்த மாதிரி கொஸ்டின் எடுத்திருக்கீங்க, இதுக்கு ஆன்சர் இந்த மாதிரி இருக்கு, நான் உங்களை நேரா பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே வாங்க அப்படின்னு சொன்னோடனே இவங்க நேரா அங்க கிளம்பி போறாங்க. இவங்க கூட இருக்க ஸ்டாஃப்ஸ் எல்லாம் சொல்றாங்க, அந்த ஆள் ஒரு மாதிரிமா அவங்க கிட்ட போய் பேச போறியா அப்படின்னு. அதெல்லாம் கேட்காம நான் நேரா போய் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த இடத்துக்கு போறாங்க.
அங்க போய் பார்த்தா அவர் ஆல்ரெடி ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க நேரா போயிட்டு என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது அந்த லெவல்த் கொஸ்டினை பத்தி டவுட் கேட்கணும்னு சொன்னோன்னே அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஆல்ரெடி மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாம் எழுந்து போக சொல்லிடுறாங்க. அவனுங்களுக்குலாம் செம்ம பல்பாயிருது. அடப்பாவி பொண்ணு வந்தவொடனே அப்படி கைட்டி விட்டுட்டியாடா அப்படின்னு நினைச்சிட்டு எழுந்து போயிடுறாங்க. அப்படியே லெவல்த் கொஸ்டினை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டார்டிங்ல நல்லா தான் ஆரம்பிக்குது. ஹீரோயினும் கேட்கறா, அதாவது இந்த மாதிரி கொஸ்டின்ல தான் டவுட்னு உங்கள்கிட்ட பேச வந்தாங்கன்னா அவங்கள எந்த மாதிரி ட்ரீட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டு அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. அவரும் அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டு இருக்காரு. நாங்க மட்டும் இதை சூஸ் பண்றது கிடையாது, எங்களை மாதிரி நிறைய டீச்சர்ஸ் இந்த கொஸ்டினை சூஸ் பண்றாங்க, எல்லாரும் சேர்ந்து தான் கொஸ்டின் அவுட் பண்ணுவாங்க, நாங்க மட்டும் பண்றது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அவர் எவ்வளோ வந்து விளக்கம் கொடுத்தோம் இவங்க ஒத்துக்கவே மாட்றாங்க. இவங்க கொடுக்குற ஆன்சரும் கரெக்டா இருக்கு, அவரு கொடுக்குற ஆன்சரும் கரெக்டா இருக்கு. அதாவது எப்படி இருக்கு அப்படின்னா, நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவருக்கு செம்ம மூட் ஆஃப் ஆயிருது. அவர் பாட்டு சோபால சாஞ்சு உட்காந்துட்டு உங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டது இவங்க, எங்களுக்கு பதில் சொல்லதான் நீங்க இருக்கீங்க, எப்படி நீங்க இந்த மாதிரி பேசலாம், சரி நான் இங்க இருந்து கிளம்புறேன், இதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு பேச்சே கிடையாது அப்படின்ட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. கிளம்பும் போது இந்த சார் என்ன பண்றாரு, என்ன இரிட்டேட் பண்ணிட்டு நீ பாட்டு கிளம்பிருவி அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ஷோல்டரை பிடிச்சி அழுத்துறாரு. அதாவது பேச்சு சண்டை கை கலப்பா மாறி போச்சு. கோவமான இவர் என்ன பண்றாரு, அவளை அடிக்கிறதுக்கு போறாரு. ஷோல்டரை பிடிச்சி அழுத்திக்கிட்டே இருக்காரு. எல்லாரும் வந்து தடுக்கிறாங்க, அவ பொண்ணுடா, அவளை விடுறா விடுறா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா தான் இவர் விடுறாரு. அவங்க அப்படியே அங்கிருந்து போயிடுறாங்க. உங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, ஒரு நியாயம் கேட்டு வந்த இடத்துல இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு. அங்க இருக்க எல்லா ஸ்டாஃபும் பாக்குறாங்க. ஆபீஸ் ரூம்ல இருந்து வெளியில வந்து அப்படியே கொஞ்ச நேரம் செவத்துல சாஞ்சு நின்னுடுறாங்க. ஒரு பொண்ணுக்கு மட்டும் தான் தெரியும் எல்லாரும் முன்னாடியும் ஒரு ஆண் நம்ம மேல கை வச்சு அவமானப்படுத்தினா அந்த ஃபீல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பேசிக்காவே பசங்க அப்படின்னா தொட்டு தொட்டு தான் பேசிப்பாங்க, பொண்ணுங்க அப்படி இருக்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு கைப்பட்டு தான் அவங்களுக்கு ஒரு நர்வஸான ஃபீலிங்ஸ் வரும். அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ்ல அங்கவே அவமானப்பட்டு நிக்கிறான். அவ சட்டையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். அங்கிருந்து வர வழியில ஃபுல்லா யார் யாரையோ இடிச்சிட்டு வரா. ஏன்னா தடுமாற்றமா இருக்கு, பதட்டமா இருக்கு. ஒரு கடைக்கு போயிட்டு அந்த பேண்டேஜ் இருக்கும் இல்லையா, வீக்கத்துக்கு போடுவாங்களே, அந்த பேண்டேஜ் வாங்கிட்டு நேரா அவளுடைய ஸ்கூலுக்கு தான் போறான். போயிட்டு அந்த சட்டையை திறந்து பார்த்தா ஒரு பிடிச்ச இடத்துல அப்படியே சவந்து போயிருக்கு. அந்த பேண்டேஜை போட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டா கிளாஸ் ரூமுக்கு தான் போறாங்க. போகும்போது ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சுட்டு போறாங்க, எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் கிளாஸ் ரூம்ல சிரிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு டோருக்கு வெளியில அப்படியே ஸ்மைல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணா நைட் ஆயிருது. ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. ஹீரோ ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு நல்ல வேலையில நல்ல கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருக்காங்கப்பா. எல்லாரும் அப்படியே எப்பயாவது மீட் பண்ணி பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ட்ரிங்க் பண்றது. அப்படி ட்ரிங்க் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கும்போது வெளியில பாத்தீங்கன்னா ஒரு கப்பிள்ஸ் நிக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான். இந்த ஸ்டூடெண்ட்டை பார்த்தோன்னே இவங்களோட ஸ்கூல் டேஸ் லவ்லாம் இவங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு. நம்ம ஹீரோக்கெல்லாம் அப்படியே ஜாலி தான். இப்போ வரைக்குமே அந்த டீச்சரை லவ் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஃபர்ஸ்ட் லவ் அதை பத்தி பேசுறாரு. அப்படியே உங்க லவ் ஸ்டோரியை பத்தி எல்லாம் பேசி அப்படியே ஒரு பெக் அடிச்சு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. சீனை கட் பண்ணா இன்னொரு பக்கம் டீச்சர் ஜிம் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி பிரச்சனை ஆகி போச்சுல அதெல்லாம் நினைச்சு தனியா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு அந்த டூ தௌசண்ட் செவன்டீன் கிரேடை பத்தி பாத்துட்டு இருக்காங்க. இப்படி பாத்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. எல்லாரும் குடிச்சு முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புறாங்கப்பா. அவர் ஃப்ரெண்டெல்லாம் கழட்டி விட்டுட்டு இப்ப கூட எங்க போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹீரோயினை பாக்கிறதுக்கு தான் போறாரு.
அவங்களுக்கு தெரியாது ஆக்சுவலா இவர் அவங்கள லவ் பண்றாரு அப்படின்னு. நார்மலான ஒரு பர்சன் எப்படி பேசுவாங்க ஃப்ரெண்ட்லியா, அந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. நேரா போயிட்டு அவங்கள பார்த்ததோன்னா அவங்களுக்கு செம்ம சந்தோஷமாயிருது. உனக்கு அந்த போர்டு ஞாபகம் இருக்கா, நீ ஸ்டூடெண்டா இருக்கும் போதுல இருந்து அது இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் எப்படி மறக்க முடியும், அப்போல இருந்து இப்போ வரைக்கும் அதை நான் ஞாபகம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்படியே ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு பேரும் உட்காந்து அப்படியே கோக் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது, நீ வேணா எனக்கு கால் பண்ண, இப்போ கூட அந்த கிரேட் நேம் போட்டு தான் உன்னோட நம்பரை சேவ் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லவும் ஹீரோ கால் பண்றாரு. ஹீரோயின் அதை காமிக்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் ஜாலியா பேசிட்டு இப்ப அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எங்க நடந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஃபேமஸான பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அங்கதான் நடந்து போயிட்டு இருக்காங்க. போகும்போது ஹீரோ ஹீரோயின் அப்படியே ஜாலியா போயிட்டு இருக்காங்கப்பா. ஐடி கார்டெல்லாம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட ஐடி கார்டெல்லாம் வாங்கி பார்த்துட்டு கொடுத்துட்டு அங்க ஒரு டாக்ஸி வருது, அதுல ஏறி அவங்க போயிடுறாங்க. இப்ப ஹீரோ அப்படியே மெதுவா அந்த இடத்துக்கு போனா அந்த இடத்துல அந்த ஸ்கூலோடைய காம்படிஷன் இருக்கு இல்லையா, அதுக்கான போர்டு வச்சிருக்காங்க. திரும்பவும் அதை பாக்குறாரு. பார்க்கும் போது ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு, கண்டிப்பா நம்ம அங்க டீச்சரா ட்ரை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. சீனை கட் பண்ணா மறுநாள் காலையில ஹீரோ ஆபீஸ்க்கு கிளம்பி வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவங்க அம்மா சமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க அப்பா அவர் கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போது, என்னப்பா பண்ண போற, சேலரி கம்மியா இருக்கு இல்லையா, வெளிநாடு எங்கேயா போக போறியா அப்படின்னு கேட்கும் போது, அதெல்லாம் இல்லப்பா, புதுசா ஒரு ஜாப் ட்ரை பண்ண போறேன், அது பெரிய ஸ்கூல்ல ட்ரை பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி ட்ரை பண்ணி அந்த ஜாப் கிடைச்சதுக்கு அப்புறமா அம்மாக்கு வாஷிங் மிஷின் எல்லாமே வாங்கி கொடுத்துருவோம், அம்மாக்கு சமைக்கிற பிரச்சனையே இருக்காது. இந்த வீட்டுல அந்த டிவி இருக்கு இல்லையா, அந்த பழைய டிவி, அதே மாதிரி புது டிவி வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவங்க அப்பாவும் என்ன சொல்றாரு, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான்ப்பா அந்த டிவி வாங்கினது, இந்த டிவியில இவ்வளவு எக்ஸ்பென்ஸ் எல்லாம் போட தேவையில்ல, வேற ஏதாவது புதுசு புதுசா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே ஜாலியா பேசிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்ப அப்படியே சீனை கட் பண்ணா ஸ்கூல்ல காமிக்கிறாங்க. ஆபீஸ்ல இருக்க எல்லாரும் ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதாவது டீச்சர்ஸை ரெக்யூர் பண்ண போறோம்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதனால ஃபோன் கால் மூலியமா எல்லா டீச்சர்ஸுக்கிட்டையும் பேசி வெரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல செலக்ட் பண்ணவங்கள மட்டும்தான் இவங்க ரிட்டன் டெஸ்ட்டுக்கே கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி வெரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே சீனை கட் பண்ணா ஹீரோயின் ஜிம்மை ஒரு சார் அடிச்சு அமிச்சிருவாரு. அந்த சார் என்ன பண்றாரு அப்படின்னா வருத்தப்பட்டு ஹீரோயினுக்கு கால் பண்றாரு. ஹீரோயின் என்ன பண்றாங்க, பரபரப்பா வந்து ஸ்கூல்ல எல்லாத்தையும் வச்சுட்டு ரெடி ஆயிட்டு இருக்காங்கப்பா. இப்ப கால் வரும்போது என்ன சார் அப்படின்னு கேட்கும் போது உங்களை மீட் பண்ணி நான் பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் அதுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. அந்த சாருக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு கண்ணாடியை பார்த்து அவர் முகத்தை பார்த்து அவரே வருத்தப்பட்டுக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணுங்க கிட்ட இந்த மாதிரி நடந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சீனை கட் பண்ணா இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசுறதுக்காக ஹீரோயின் போயிட்டு இருக்காங்க. அங்க ஆல்ரெடி வந்து இவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. வந்தது உட்காருங்க பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்றாரு. சின்ன வயசுல இருந்து அப்படியே பழகிருச்சு, என் மேல யாருமே குறை சொன்னது கிடையாது, நான் செஞ்சதெல்லாம் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இது நாள் வரைக்கும் வளர்ந்துட்டேன், நான் செஞ்ச தப்புக்கு நான் வருந்துறேன், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயின் என்ன பண்றா, நான் செஞ்சதும் தப்பு தான் சார், நானும் உங்களை அவ்வளோ ப்ரொவோக் பண்ணி பேசியிருக்க கூடாது, என் மேலையும் தப்பு இருக்கு, நானும் வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ ஒரு விஷயத்த நான் சொல்லி ஆகணும், ஒருத்தன் தப்பு பண்றது தப்பே கிடையாது, தப்பு பண்ணதுக்கு அப்புறமா நம்ம தப்பு தான் பண்ணிட்டோம் அப்படின்னு உணர்றாங்க இல்லையா, அதுதான் ஒரு மனுஷனோட கேரக்டரை கால்குலேட் பண்ணுது அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில பார்க்க போனா இவரு ரொம்பவே குட் பர்சன் தான். இப்படி கான்வர்சேஷன் ரொம்ப டீப்பா போயிட்டே இருக்கும்போது ஹீரோயினுக்கு டைம் ஆயிருது கிளாஸுக்கு. அதனால சார் நான் இப்ப சாப்பிட விரும்பல, இன்னொரு நாள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க.
கிளம்பி நேரா ஸ்கூலுக்கு வந்தா அதுக்குள்ள ஸ்கூல்ல நியூஸ் தெரிஞ்சு போச்சு போல. ஸ்கூல்ல அந்த ஒரு டீச்சர் அவங்கள பிடிச்சி கூட்டு போயிட்டு தனியா உட்கார வச்சு நீங்க பண்ண காரியத்துக்கு உங்களுக்கு போனஸ் கொடுக்க போறாங்களாம், அவர் பண்ணது தப்பு தான், அதனாலதான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாரா அப்படின்னு பேசிட்டே இருக்காங்க. பேசிட்டு இப்ப வெளியில வந்தா அந்த எக்ஸாம் எழுதுறதுக்காக வந்த டீச்சர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாரும் வந்து எக்ஸாம் ஹாலுக்கு லொகேஷன் கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. இப்படி கேட்க ஆரம்பிச்சதும் ஹீரோயின் கூட இருக்க டீச்சர் என்ன பண்றாங்க, நான் உங்களை கூட்டு போறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோயின் என்ன பண்றாங்க, டைரக்டா போயிட்டு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க அவங்களோட ஸ்டூடெண்ட்டுக்கு. அப்படியே கிளாஸ் டீப்பா போயிட்டு இருக்கு. டீப்பா போனதுக்கு அப்புறமா ஒன் ஹவர் கழிச்சு கிளாஸ் முடிஞ்சிருது. வெளியில வந்தா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அவங்க ஐடி எடுத்துட்டு வெளியில போயிடுறாங்க. இப்போ ஒரு டீச்சர் வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட இன்ஃபார்ம் பண்றாங்க, நாளைக்கு தான் இங்க வந்து எக்ஸாம் நடக்க போதான், அதனால சீக்கிரமா வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி ஓகே நாளைக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்புனா போற வழியில இந்த டீச்சர் எக்ஸாமினேஷனுக்கு போர்டு வச்சிருப்பாங்களா, அந்த போர்டை பார்த்துட்டு ரோட்லயே காரை நிறுத்திடுறாங்க. பின்னாடி வர கார்லாம் ஹார்ன் அடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப அந்த கார் எடுத்துட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. மறுநாள் வந்து எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் ஆக போகுது இந்த டீச்சர்ஸ்க்காக. இப்போ இங்க ஒரு பொண்ணு வரா பாருங்க, இவ பேரு தான் ஜியோங். எல்லார்கிட்டயும் அப்படியே துரு துரு துருன்னு பேசிக்கிட்டே இருப்பா. போய் கிளாஸ் ரூம்ல உட்காந்து சும்மாவே இல்ல, எக்ஸாம் ஹால்லயே உட்காந்து பக்கத்துல இருக்கவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்கா. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆல்ரெடி நான் இங்க டியூஷன் சாரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அதுவும் இல்லாம ஃபுல் டைம் ஸ்டாஃப் ஆகிறதுக்காக தான் எக்ஸாம் எழுத போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஓ அப்படியா அப்படின்னு கேட்டு அவங்க ஆச்சரியமாயிடுறாங்க. பட் இவங்க இப்பதான் முத முறை எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்திருக்காங்க. அப்படியே இவங்க பேசிட்டே இருக்காங்க. எக்ஸாமினேஷனும் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. எல்லாரும் எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. சீன கட் பண்ணா இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கிளாஸ்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஜாலியா வெளில வந்து எக்ஸாம் எழுதுற ஸ்டூடெண்ட்லாம் ஒரு எட்டு இப்படி பார்க்க வருவாங்க. இப்படி பார்க்க வரும்போது தான் அந்த எக்ஸாம் எழுதுற ஆளுங்களோட சேர்ந்து நம்ம ஹீரோவும் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காரு. அதை பார்த்து அப்படியே அவங்களுக்கு ஷாக் ஆயிருது, யாரா அது இவனா அவன் எழுதிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எழுதுறத பார்த்து நேரா போயிட்டு அவங்க கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்துட்டே இருக்கும் போது அங்க இன்னொரு ஸ்டாஃப் என்ட்ரி கொடுக்குறாங்க. உடனே அந்த கொஸ்டின் பேப்பரை அங்கவே வச்சுட்டு வெளியில போயிடுறாங்க. வெளியில போயிட்டு சும்மா இல்ல, காலும் மனசும் குட்டி போட்ட நாய் மாதிரி அங்க இங்கேயும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்கங்க. ஏன்னா அவங்க வெளியில வருவாரு வருவாரு அப்படின்னு பார்த்துட்டு ஒரு வழியா எக்ஸாமும் முடியுது. பேப்பர் வாங்கிட்டு எல்லாரும் வெளியில வராங்க. இந்த துரு துருன்னு பேசுவா இல்லையா, அந்த பொண்ணு என்ன பண்றா, ஹீரோ கிட்ட போயிட்டு உங்க நேம் என்ன என் நேம் இது அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா பேசிட்டு இருக்கா. இப்ப பேசி முடிச்சுட்டு வெளியில வந்தா நம்ம ஹீரோயின் வெளில நிக்கிறாங்க. நம்ம ஹீரோ அப்படியே ஹீரோயினை பாக்குறாரு. பார்த்துட்டு நீ எதுக்கு இங்க வந்த, எந்த எக்ஸாம் எழுதுற அப்படின்னு கேட்கும் போது அதெல்லாம் ஒரு காரணமா தான் வந்த அப்படின்னு சொல்றாரு. என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் போது இங்கதான் என்னோட லைஃபே இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது, லைஃப்னா அது இல்லம்மா, நல்லா சேலரி வரும், நல்லா சம்பாரிச்சு லைஃப் ரன் பண்ணலாம்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி அப்படியே பேசிட்டு இருக்கா. சரி ஓகே நான் உனக்காக வெயிட் பண்றேன், நீ வந்து கிளாஸ் முடிச்சுட்டு வெளியில வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்ப வெயிட் பண்ண ஆரம்பிச்சிடறாரு. இன்னொரு பக்கம் அப்படியே சோனு மழை பெய்ய ஆரம்பிச்சிருதுங்க. அவருடைய பேப்பர்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கரெக்ஷனே பண்ணிட்டாங்க. ஹண்ட்ரட் டிவைடட் எயிட்டி ஃபோர் எடுத்திருக்காரு. அப்பனா கண்டிப்பா அவர் பாஸ் தான். எப்படா பெல் அடிக்கும், எப்படா வீட்டுக்கு போலான்னு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எல்லாம் வெயிட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம ஹீரோயின் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. இப்ப அந்த ஸ்கூல்ல இருக்க ஒரு கோட்டு போட்ட ஒருத்தவன் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம எக்ஸாம் முடிஞ்சிருக்குல்லப்பா, அதனால எல்லாரும் நைட்டு பார்ட்டி அரேஞ்ச் பண்றோம் அப்படின்னு சொல்றான். பட் அவங்க என்ன சொல்றாங்க, இன்னைக்கு என்னால முடியாது, எனக்கு வேற ஒரு பிளான் இருக்கு, அதனால நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோட்டு போட்டவனுக்கு நம்ம ஹீரோயின் மேல ஒரு கண்ணு தாங்க. அப்படியே ஹீரோயின் என்ன பண்றாங்க, நேரா ஸ்கூல்ல இருந்து கிளம்பி ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருக்க அந்த ஹோட்டலுக்கு போறாங்க. போயிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டேன் சாரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன மழையில நனைஞ்சிட்டியா, மேலெல்லாம் ஈரமா இருக்கே அப்படின்னு கேட்கும் போது கொஞ்சமா நனைஞ்சிட்டேன் வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்கிட்ட சொல்லாம கூட நீ ரிட்டன் எக்ஸாம் எழுத வந்துட்டியே, என்ன ரீசன் அப்படின்னு கேட்கும் போது ரீசன்லாம் எதுவும் கிடையாது, ஒரு நல்ல ஜாப் நல்ல மணி ஏர்ன் பண்ற மாதிரி, அது மட்டும் இல்லாம எனக்கு ப்ரொஃபஷனலா ஒரு ஜாப் வேணும்ல அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஹீரோயின் ஜிம்மோ என்ன சொல்றாங்க, அப்ப மணி தான் உன்னுடைய கோலா அப்படின்னு கேட்கும் போது மணி மட்டும் சொல்ல முடியாது, இன்னொரு கோலும் இருக்கு, எனக்கு பிடிச்ச நிறைய பர்சன் அங்க ஒர்க் பண்றாங்க, அவங்கள பாக்குறதுக்காக கூட நான் அங்க வேலை பார்க்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே ஹீரோயினுக்கு புரிஞ்சிருதுங்க, இவங்களை பாக்குறதுக்காக தான், இவங்க கூட வேலை பாக்குறதுக்காக தான் ஹீரோ இங்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு ஹீரோயின் அப்படியே லைட்டா ஸ்மைல் பண்றாங்க. சீனை கட் பண்ணா ஹீரோட வீட்டுல அவங்க அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா சோபாலே படுத்து தூங்கிட்டாங்க. எப்பயும் பெட்ல படுத்து தூங்குவாங்க, ஹீரோக்கு வெயிட் பண்ணி அங்கவே படுத்து தூங்கிடுறாங்க. இப்ப ஹீரோட அப்பா வெளியில வந்து என்ன நீ இங்கே படுத்து தூங்கிட்டு இருக்க, ரூம்ல போய் படுத்து தூங்கலையா அப்படின்னு கேட்கும் போது அவன் வருவான் வெயிட் பண்ணிட்டு இருந்தா இன்னும் லீவ் வரலையா அப்படின்னு கேக்குறாங்க. அவர் எப்படி போவார் சொல்லுங்க, அவர் தான் ஹீரோயினோட இங்க கடலை போட்டுட்டு இருக்காரு, அப்புறம் எப்படி வீட்டுக்கு போவாரு? அப்படியே அவங்க ரெண்டு பேரும் டீப்பா பேசிட்டே இருக்காங்க. ஹீரோயின் திரும்ப திரும்ப ஆர்கியூ பண்ணிட்டே இருக்காங்க. ஏன் அப்படின்னா இப்ப ஹீரோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அந்த கம்பெனில அவருக்கு நிறைய சேலரி தான் கொடுப்பாங்க. ஆனா இந்த ஸ்கூலுக்கு வந்தாரு அப்படின்னா கொஞ்சம் கம்மியான சேலரி தான் கொடுப்பாங்க. அதனால நிறைய நேரம் ஆர்கியூ பண்ணி பேசிக்கிட்டே இருக்காங்க. நான் உனக்காக தான் இந்த ஸ்கூலை சூஸ் பண்ண அப்படின்னு சொல்றாரு. இப்ப அப்படியே ரெண்டு பேரும் ஹோட்டல்ல இருந்து வெளியில வராங்கப்பா. சோனு மழை பெய்யுது, கொடை பிடிச்சிட்டு வெளியில வராங்க. இப்ப ஹீரோ என்ன கேக்குறாரு அப்படின்னா, நான் வேணா உன் கூடவே வந்துட்டுமா அப்படின்னு கேக்குறாரு. அப்படியே ஹீரோயினுக்கு ஷாக் ஆயிருது, ஒண்ணுமே புரியல, என்னடா இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டானே அப்படின்ட்டு. அப்படியே ஹீரோவும் ஹீரோயினும் கண்ணோட கண்ணு பாத்துக்கிறாங்க. அந்த கொடை பிடிச்சிட்டு அந்த சோனு மழையில நிக்கிறாங்க. அப்படியே இந்த எபிசோட முடிச்சிடுறாங்க. அப்படியே இந்த டிராமா உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, கண்டினியூ பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நீங்க கண்டினியூ பண்ணலாம்னு சொன்னா மட்டும்தான் இதை நான் கண்டினியூ பண்ணுவேன். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். This is Bhuvi, then bye.